வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் தயிரில் நிறைந்துள்ள ஒரு சில தீமைகளை பற்றியும் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். என்னதான் நாம் சாப்பிடக்கூடிய தயிர் ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருளாக இருந்தாலும் அதை நேரம் காலம் தெரியாமல் எல்லா நேரங்களையுமே சாப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு தீமைகளை ஏற்படுத்தும் அப்படின்றத நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. அப்படின்னா தயிர் சாப்பிடுவதற்கு எது சிறந்த நேரம், தயிரை சூடுபடுத்தி சாப்பிடலாமா வேணாமா, தினந்தோறும் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தானா, ஆரோக்கியமான உணவாக தயிர் இருக்கா, என்னென்ன உணவுப் பொருட்களோட தயிரை முக்கியமாக நம்ம இணைத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்ற அனைத்தையும் விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே விருப்பமான உணவு வந்து தயிருங்க. நம்முடைய உணவு பட்டியலில் நம்ம தயிருக்கு மிக முக்கியமான இடத்தை வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் நம்ம கால நேரம் பார்க்காம எல்லா நேரங்களிலுமே தயிரை சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி சாப்பிடக்கூடிய தயிர் தான் நமக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுத்தும் அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. அப்படின்னா தயிர் சாப்பிடுவதற்கு எது சிறந்த நேரம்னு கேட்டீங்க அப்படின்னா நண்பகலுக்கு முன்பான நம்ம தண்ணீர் த நண்பகலுக்கு முன்பாக தயிர் சாப்பிடுறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது என்ன நண்பகலுக்கு முன்பான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பிரேக்கிங் ஹார்ஸுங்க. இப்போ வந்து காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட ஒரு சின்ன பிரேக்கிங் ஹார்ஸ் நேரம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் தான் நம்ம வந்து தயிர் சாப்பிடலாம். ஒருபோதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி இந்த அந்த நேரத்தை விட்டு மாற்றி நம்ம தயிர் சாப்பிடக்கூடாதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த காலையில் வெறும் வயிற்றில் தயிர் சாப்பிடக்கூடாதுங்க. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் அவங்களுக்கு வந்து காலையில் வெறும் வயிற்றில் தயிர் தான். அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எண்ணெய் போட்டு தாளித்து கடுகு போட்டு மிளகு போட்டு அது மாதிரி நிறைய வந்து கொலஸ்ட்ரால்ஸ் மாதிரி மெயின்டைன் பண்ணுற மாதிரி எடுத்துக்குவாங்க அவங்க வந்து. ஸோ அந்த மாதிரி நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் தயிர் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை வச்சுருந்தீங்கன்னா அதை நிறுத்திக்கோங்க. காலையில் வெறும் வயிற்றில் தயிர் சாப்பிட்டீங்கன்னா பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், உங்களுடைய நரம்புகளில் இறுக்கங்கள் ஏற்பட்டு ரத்த அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் போதுமான அளவுக்கு ரத்த ஓட்டம் உடல் உறுப்புகளுக்கு உங்களுக்கு போகாது, அந்த மாதிரி ப்ராப்ளம் ஏற்படும். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். எப்படி நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் தயிர் சாப்பிடக்கூடாது, அதே போல் இரவு நேரங்களில் ஒருபோதும் நீங்கள் தயிர் சாப்பிடக்கூடாதுங்க. அதில் ரொம்ப கவனமாக இருங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து நீங்கள் ஆரோக்கியமான உடல் உங்களுக்கு இருக்குன்னா இரவு நேரங்களில் நீங்கள் தப்பி தவறி தயிர் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சளி, இருமல் இந்த மாதிரி நிறைய சுவாசம் சார்ந்த கோளாறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி உங்களுக்கு வந்து சளி, இருமல் இந்த மாதிரி ஆஸ்துமா ப்ராப்ளம் எல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இரவு நேரங்களில் தயிர் சாப்பிட்டீங்கன்னா அந்த சளி, இருமல், ஆஸ்துமா போன்ற சுவாச தொந்தரவுகள்லாம் இன்னும் இன்னும் அதிகரிக்கப்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் சீரியஸ் கண்டிஷன் கூட போயிடுவீங்க. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. இரவு நேரங்களில் தயிர் சாப்பிடாதீங்க. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா தயிரை வந்து சூடுபடுத்தி சாப்பிடுவாங்க. தயிர் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடிய ஒரு உணவுப் பொருளா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க மக்களே. தயிரை வந்து சூடுபடுத்தி எண்ணெய் போட்டு தாளித்து கடுகு மிளகெல்லாம் போட்டு டேஸ்டியாக ஏதாவது வந்து சாப்பிடணும் இந்த மாதிரி சாப்பிடுவாங்க.
இது ஒரு சதவீதம் கூட உங்களுக்கு நன்மைகளை கொடுக்காது. சுவைக்காக நீங்கள் சாப்பிட போய் உங்களுடைய ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவுகளை இந்த மாதிரி சாப்பிடக்கூடிய தயிர் ஏற்படுத்தும். இதனால் உங்களுடைய இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் போதுமான அளவுக்கு கிடைக்காததால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற பக்க விளைவுகள் ஏற்படலாம். இந்த மாதிரி நீங்கள் தயிரை சூடுபடுத்தும் போது அதனுடைய இயற்கையான அந்த டேஸ்ட் வந்து போயிடும், அதனுடைய ஈரப்பதம் போயிடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தயிரோடைய நன்மை தரக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் எல்லாமே நீங்கள் சூடு பண்ணும் போதே அந்த டெம்பரேச்சரில் அழிக்கப்பட்டுரும். அதனால் நீங்கள் சூடுபடுத்தி எடுத்துக்காதீங்க. வேணும்னா நீங்கள் தயிரோட நீங்கள் உடனடியாக உங்களுக்கு சர்க்கரையை வந்து சேர்த்து சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன், உடனே உங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி கிடைக்குங்க. சோர்வாக இருக்கீங்கன்னா தயிரோட நீங்கள் ஏதாவது சேர்த்து சாப்பிடணும்னு நினைக்கிறீங்கன்னா சர்க்கரை மட்டுமே சேர்த்து சாப்பிட்டாலே போதுமானது தான். அதுவே உங்களுடைய உடலுக்கு உடனடி எனர்ஜி, அந்த ஆற்றலை கொடுக்கும். அப்படின்னா தயிர் எந்த வடிவத்தில் தான் எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா சாதாரணமாக உறைந்த நிலையில் காணப்படக்கூடிய தயிரை அப்படியே நீங்கள் எடுத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. உறைந்த நிலையில் காணப்படக்கூடிய தயிரில் இருக்கக்கூடிய அந்த தெளிந்த நீர் அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா களைப்பு, தலைச்சூடு இதெல்லாமே உங்களுக்கு வந்து நீங்கும். மண் சட்டியில் தயிரை உறைய வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது இன்னமும் உங்களுக்கு நல்லதுன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தயிரை வந்து ஒரு சில பேர் தினமும் எடுத்துக்கோங்க. தயிர் வந்து தினமும் சாப்பிடலாமான்னு கேட்டீங்கன்னா தயிர் தினமும் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. அது ரத்த குழாய்களெல்லாம் அடைப்பு ஏற்படுத்தும். அதாவது நம்ம இப்போ சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த நம்மளுடைய ரத்த நாளங்கள் வழியாக கொலஸ்ட்ரால்ஸ் அடைப்பு ஏற்படுச்சுன்னா இதயத்துக்கு போதுமான ரத்த ஓட்டம் கிடைக்காதால இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். நாம தான் கவனமாக இருக்கணும். தொடர்ந்து நீங்கள் தயிர் சாப்பிட்டீங்கன்னா உடல் வீக்கம் ஏற்படலாம், அரிப்பு பிரச்சனைகள் ஏற்படலாம், அக்கி போன்ற இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடும். நீங்கள் தான் கவனமாக இருக்கும் இருக்கணும். அதே போல் தொடர்ந்து தயிர் சாப்பிடுவதன் மூலமாக உடலில் கொழுப்பு அதிகமாக சேர்வதால் இரத்த குழாய்கள் அடைப்பு, சர்க்கரை நோய் போன்ற பிரச்சனைகள்லாம் உருவாகும். எனவே நீங்கள் தினமும் தயிர் சாப்பிட்றதும் தவிர்க்கணும். வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் ஒரு வேளை மட்டுமே நீங்கள் தயிர் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே ஏற்படாதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்ல ரொம்ப ரொம்ப நல்லது. தயிரை வந்து நீங்கள் என்னென்ன உணவுப் பொருட்களோட எடுத்துக்கொள்ளக்கூடாது, என்னென்ன உணவுப் பொருட்களோட சேர்த்து சாப்பிடக்கூடாது, அப்படி சாப்பிட்டா என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றத நீங்கள் விளக்கமாக பார்ப்போம். அந்த வகையில் தயிரையும் வெங்காயத்தையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளாதீங்க. தயிர் வெங்காயம், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தயிர் வெங்காயம் அல்லது ரைத்தா, வெங்காய பச்சடி, தயிர் பச்சடி, what ever it is, அதுக்கு நீங்கள் எப்படி வேணால் பேர் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் ஒன்றா சேர்த்து சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுடைய உணவு பழக்கத்தை நீங்கள் முதல்ல மாற்றிக்கிறது நல்லதுங்க. ஏன்னா தயிர் அப்படின்றது இயற்கையிலேயே நமது உடலுக்கு வந்து குளிர்ச்சி தன்மையை அளிக்கக்கூடியது. வெங்காயம் அப்படி கிடையாது, அது நமது உடலுக்கு வந்து வெப்பத்தை அளிக்கக்கூடியது. அப்போ தயிர் வெங்காயம் போன்ற தயிரும் வெங்காயமும் கலந்த கலவையை நீங்கள் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி, தோல் அலர்ஜி வந்து ஏற்படுத்தும். உடல் அரிப்பு, எக்ஸிமா, சொரியாசிஸ் போன்ற குறைபாடுகளையுமே அது உங்களுடைய உடலில் ஏற்படுத்திடும்ன்றதை நீங்கள் மறந்துடாதீங்க. ஸோ அதனால் வந்து வெங்காயத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உணவுகளில் தயிரோட நீங்கள் சேர்த்து எடுத்துக்காதீங்க. மாம்பழத்தையும் தயிரையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. சின்ன சின்னதாக மாம்பழத்தை பீஸ் பண்ணி அது கூட நீங்கள் தயிரை சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்குன்றதுக்காக நீங்கள் சாப்பிட்ருவீங்க. அது டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்கு மாற்று கருத்து எதுவும் இருக்க போகிறது கிடையாது. ஆனால் வெங்காயத்தை போலவே மாம்பழமும் நமது உடலில் வெப்பத்தை அதிகரிக்கக்கூடும்ன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தயிரோட நீங்கள் மாம்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா தோல் சம்பந்தமான வியாதிகள், ஸ்கின் டிசீஸ் உங்களுக்கு ஏற்படலாம். உடலினுடைய செயல்பாடுகள் தடைபடுதல் போன்ற பாதிப்புகள் ஏற்படும். நீங்கள் தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
மீனையும் தயிரையும் நீங்கள் வந்து ஒன்றா எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். தயிர் அப்படின்றது புரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளுங்க. இது மாடுகளிலிருந்து பெறப்படுவதால் இது விலங்கு புரத வகையை சேர்ந்தது. அதே போல் மீனில் அதிக அளவில் புரதம் இருக்குது. இதுவுமே விலங்கு வகை புரதம் தான். எப்போதுமே நம்ம ஒரு விலங்கு வகை புரதத்தோட இன்னொரு விலங்கு வகை புரதத்தையோ அல்லது தாவர வகை புரதத்தோட இன்னொரு தாவர வகை புரதத்தையோ சேர்த்து சாப்பிடக்கூடாது. இது நமது உடலில் பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்திடும். தயிரோட இப்போ நீங்கள் மீன் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அஜீரண கோளாறு ஏற்படுவதோட வயிறு தொடர்பான நிறைய உடல் உபாதைகள் உங்களுக்கு வந்து ஏற்படுங்க. ஸோ இது வந்து ஸ்கின் டிசீஸ்க்கும் உங்களுக்கு வழிவகுக்கும். அதே போல் செரிமானத்தையும் பாதிக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பாலையும் தயிரையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. பால் மற்றும் தயிர் மாடுகள் தான் பெறப்படுவதால் இது இரண்டுமே விலங்கு வகை புரதத்தை தனக்குள்ளே கொண்டு இருக்கு. பால் மற்றும் தயிரை நீங்கள் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுப்போக்கு, வயிற்று உப்புசம் மற்றும் வாயு கோளாறுகள் உள்ளிட்டவைகள் ஏற்படுவதற்கு அது காரணமாக அமைஞ்சிரும். ஸோ நீங்கள் தான் வந்து இந்த பாலையும் தயிரையும் ஒன்றா சேர்த்து எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் கேப் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பால் எடுத்துக்கிறீங்கன்னா தயிர் எடுத்துக்கிறதுக்கு பல மணி நேரம் கேப் விடுங்க. ஏன்னா தயிர் அப்படின்றது எளிமையாக செரிமானம் ஆகிடும், பால் செரிமானம் ஆகாது எளிமையாக. அப்போ ரெண்டுத்தையும் நீங்கள் ஒன்றா சேர்க்கும் போது அது ஒட்டுமொத்தமாக செரிமானத்தை பாதிக்க தான் செய்யும். உளுத்தம்பருப்போட நீங்கள் தயிர் வந்து ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. தயிரோட உளுத்தம்பருப்பினால் செஞ்சிருக்கக்கூடிய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அது செரிமானத்தில் பிரச்சனையை உருவாக்கி இறுதியில் வயிற்று உப்புசம், வாயு கோளாறு, வாய் வயிறு வீக்கம், வயிற்றுப்போக்கு அல்லது பேதி போன்ற மோசமான நிலைக்கு கூட உங்களை கொண்டு போய் விட்டுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால் உளுத்தம்பருப்பையும் உளுத்தம்பருப்பால் செஞ்சிருக்கக்கூடிய சூடான சுவையான உணவுகள் எதுவாக இருந்தாலுமே அதை வந்து நீங்கள் தயிரோடு எடுத்துக்கொள்ளக்கூடாது. எண்ணெய் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், ஆயில் ஃபுட்ஸ், எண்ணெயில் வறுத்து பொரித்த உணவுகளை தயிரோடு எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் மிக்க உணவுகளோட நீங்கள் புரதம் இருந்திருக்கக்கூடிய தயிரெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அது செரிமானத்தை தாமதப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அது செரிக்கக்கூடிய நேரம் வரைக்குமே விரைவில் நம்மை சோர்வடைய வச்சிரும். இதன் காரணமாக தான் நிறைய நீங்கள் இந்த எண்ணெய் நிறைந்திருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம், ஆயில் ஃபுட் சாப்பிட்டதுக்கப்புறம் ஏதாவது மில்க்கு மில்க் ப்ராடக்ட் சம்மந்தமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமே அது உங்களுக்கு தூக்கத்தை வரவழைக்கிறதுக்கான காரணமே இதுதான். அப்படியே அது செரிக்கக்கூடிய நேரம் வரைக்குமே உங்களை சோர்வடைய வச்சு தூக்கத்தை வரவழைச்சிரும். அப்போ சுறுசுறுப்பாக உங்களால் செயல்பட முடியாது. இப்போ நாம் வந்து நான்வெஜ் ஃபுட்ஸு அப்படின்றது வகையில் பார்த்தீங்க அப்படின்னாலும் அல்லது ஏதாவது ஒரு உணவுகளை சாப்பிட்றோம் அப்படின்னாலும் அது கூட வந்து நிறைய சைட் டிஷ் எடுத்துக்கிறோம்னு ஆயில் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட தான் செய்வோம். அதனால் நீங்கள் ஆயில் ஃபுட்ஸையே முதல்ல எடுத்துக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அது கூட நீங்கள் தயிரெல்லாம் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அது இன்னுமே வந்து கடுமையான பக்க விளைவுகளை தான் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ நீங்கள் தான் நீங்கள் தான் வந்து கவனமாக இருக்கணும். அதனால் தயிரை மட்டுமே ஆரோக்கியமான முறையில் எடுத்துக்கொண்டு நல்லா பெறுங்கள். இந்த உணவுகள் எல்லாம் தயிரோடு சேர்த்து சாப்பிடாம ஆரோக்கியமாக இருங்க. உடல் நலத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளை தேடுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.